ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
வங்கதேசத்தில் சிறுபான்மையினரின் நிலையை இந்திய அரசு கண்காணித்து வருவதாகவும் எல்லை கண்காணிப்பு படைகளிடம் தீவிர கண்காணிப்பில் இருக்கும்படி கூறப்பட்டுள்ளதாகவும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்தார். வங்கதேசத்தின் இப்போதைய நிலை குறித்தும் இந்தியா எடுத்து வரும் நடவடிக்கைகள் குறித்தும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இரு அவைகளிலும் விளக்கினார். அப்போது வங்கதேசத்தில் சமீபத்தில் ஏற்பட்டுள்ள நிலையற்ற தன்மையால் அங்கு அரசியலில் பதற்றம், ஆழமான பிளவுகள் ஏற்பட்டன. அங்கு மாணவர்கள் போராட்டம் ஜூன் மாதம் தொடங்கியது. இந்த போராட்டத்தின் போது வன்முறைகள் ஏற்பட்டன. பொது கட்டமைப்புகள் தாக்கப்பட்டன. பேச்சுவார்த்தை மூலம் நிலைமையை தணிக்க இந்தியா ஆலோசனை வழங்கியது. ஜூலை இருபத்தி ஒன்றில் வெளியான வங்கதேச உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் போராட்டத்தை தீவிரப்படுத்தின. இந்த போராட்டம் ஒரே ஒரு இலக்கை மட்டுமே கொண்டிருந்தது. அது பிரதமர் ஷேக் ஹசீனா பதவி விலக வேண்டும் என்பதுதான். ஆகஸ்ட் நான்காம் தேதி நடந்த போராட்டத்தின் போது காவல்துறையினர் தாக்கப்பட்டனர். ஆட்சியாளர்களோடு தொடர்புடைய தனிநபர்களின் சொத்துக்கள் நாடு முழுவதும் குறிவைக்கப்பட்டன. அங்குள்ள சிறுபான்மையினரின் கோவில்கள் பல்வேறு இடங்களிலும் தாக்கப்பட்டன. வங்கதேசத்தின் பாதுகாப்புத்துறை தலைவர்களோடு ஆலோசனை நடத்திய பிரதமர் ஷேக் ஹசீனா தனது பதவியை ராஜினாமா செய்ய முடிவு செய்தார் என்பதே இந்தியாவின் புரிதலாகும். ஷேக் ஹசீனா இந்தியாவுக்கு வர விரும்புவதாகவும் உடனடியாக அனுமதிக்குமாறும் மிக குறுகிய கால அவகாசத்தில் கோரிக்கை வைக்கப்பட்டது. இதையடுத்து ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி மாலை அவர் டெல்லி வந்தடைந்தார். வங்கதேச ராணுவ தலைமை தளபதி ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி நாட்டு மக்களுக்கு உரையாற்றினார். பொறுப்பை ஏற்பதாகவும் இடைக்கால அரசை அமைப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். வங்கதேசத்தில் உள்ள இந்தியர்களோடு இந்திய அரசு நமது தூதரகங்கள் மூலம் நெருக்கமான தொடர்பில் இருக்கிறது. பத்தொன்பதாயிரம் இந்தியர்கள் அங்கு இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. அவர்களில் ஒன்பதாயிரம் பேர் மாணவர்கள் ஆவர். இவர்களில் பலர் ஜூலை மாதமே இந்தியாவுக்கு திரும்பினர். வங்கதேசத்தில் உள்ள இந்திய தூதரகம் மற்றும் துணை தூதரகங்களுக்கு புதிய அரசு உரிய பாதுகாப்பு வழங்கும் என்று இந்தியா எதிர்பார்க்கிறது. வங்கதேசத்தில் உள்ள சிறுபான்மையினரின் நிலையை இந்தியா தொடர்ந்து கண்காணித்து வருகிறது. சிறுபான்மையினரின் பாதுகாப்பை உறுதி செய்ய பல்வேறு குழுக்கள் செயல்பட்டு வருவதாக தகவல் கிடைத்துள்ளது. வங்கதேசத்தில் சட்டம் ஒழுங்கு நிலைமை மேம்பட வேண்டும். இந்தியாவின் எல்லை கண்காணிப்பு படைகளிடம் தீவிர கண்காணிப்பில் இருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வங்கதேசத்தில் நிலைமை மேம்படவும் இயல்பு நிலை திரும்பவும் இந்தியா அவை தனது ஆதரவை வழங்க வேண்டும் என்று ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார்.